நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். குரு பயிற்சி பலன்கள் 2024 எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். குரு பயிற்சியானது இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதி, அதாவது 1/5/2024 சித்திரை மாதம் 18ஆம் தேதி நிகழ இருக்கிறது. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியிலிருந்து தற்பொழுது ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குரு பகவானுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. அவரை பார்க்கிற இடங்கள்ல இருக்கக்கூடிய சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு வந்து இருக்கு, அப்படி இருக்குங்க. இந்த குரு பகவான் வந்து தனுசு மற்றும் மீனத்துல ஆட்சி வீடாகவும் கடகத்துல வந்து உச்சமாகக்கூடிய தன்மையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானுக்கு இருக்குங்க. ரிஷபராசி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொத்தும் பொதுவா வந்து காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னா அது வந்து ரிஷபம்ங்க. அந்த இடத்துல பெரும் பணத்துக்கு காரகமான குரு போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்பு. அதனால எல்லா ராசிக்காரர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த guru peyarchi பணம் அப்படிங்கிற விஷயத்துல அதிகமாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா வந்து இருக்குங்க. இப்ப வந்து தற்போதைய கிரக அமைப்பு வருட கோள்கள் எப்படி இருக்கு அப்படின்னா கன்னியில கேது இருக்குங்க, கும்பத்துல சனி இருக்காரு, மீனத்துல ராகு இருக்காரு, மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு குரு பகவான் போக போறாரு. ரிஷபம் அப்படிங்கிறது சுக்கிரனோட ஆட்சி வீடாக கொண்டது. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அசுர குருங்க. சுக்கிரனும் வந்து பணத்துக்கு காரகர், அதே மாதிரி குருவும் பணத்துக்காரகர். இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர்றது ஒரு அற்புதமான அமைப்புங்க. இதனால இந்த வருடம் இந்த guru peyarchi எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஓரளவு நன்மை அளிக்கக்கூடியதாகவே இருக்கிற ஒரு அமைப்புங்க. ரிஷபத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக கன்னி வீட்டையும், தனது 7ஆம் பார்வையாக விருட்சகத்தையும், தனது 9ஆம் பார்வையாக மகரத்தையும் பார்க்கிறாருங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. இந்த அமைப்பின் மூலியமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து வரிசையா guru peyarchi பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. கடகராசிக்காரங்களுக்கு இந்த guru peyarchi பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கடந்த ஒரு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா தொழில்ல ஏகப்பட்ட பிரச்சனை, தொழில் மூலியமாக வருமானம் இல்லாம இருந்துச்சு. தொழில் அப்படிங்கிறத சொன்னாவே உங்களுக்கு வந்து டென்ஷன் ஆகுங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருந்துச்சு. நிறைய பேர் வேலையை விட்டுட்டு வந்திருப்பீங்க.
பிடிச்ச வேலையா இருக்கும், அந்த வேலையை விட்டுட்டு ச்சே என்னடா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு வந்திருப்பீங்க. இதனால ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிருந்திருப்பீங்க. அது இல்லாம உங்களுக்கு அஷ்டம சனியும் நடக்குது, ஏகப்பட்ட பிரச்சனை, என்னென்ன பிரச்சனைன்னு சொல்ல முடியாதுங்க. கெட்ட பேர் ஆகிறதாகட்டும், சொந்த வீட்டுல இருந்து வெளியே போற மாதிரியான ஒரு சூழ்நிலையாகட்டும், இந்த மாதிரி பயங்கர கஷ்டமான சூழ்நிலையை இந்த கடகராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இந்த மே மாதம் 1ஆம் தேதி உங்களுக்கு ஒரு விடிவு காலமா அமைய போகுதுங்க. 10ஆம் இடத்துல இருந்த குரு வந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வராருங்க. இது மிகச்சிறந்த ஒரு அற்புதமான அமைப்பு உங்களுக்கு. எங்க அஷ்டம சனி நடக்குது, இதெல்லாம் சாத்தியமாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் சாத்தியங்க உங்களுக்கு. ஏன்னா குரு வந்துட்டு உங்களுக்கு அற்புதமான இடத்துல வர்றாரு. குரு யார் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி லாபஸ்தானத்துக்கு வர்றது அவ்வளோ சிறப்பான அமைப்புங்க ஜோதிட ரீதியாக. அதுவும் குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6 மற்றும் 9 வருங்க. அப்ப 6ஆம் இடம், நான் வேலை விட்டுட்டு வந்துட்டேன், வேலை வந்து புது வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இல்ல ஏதோ ஒரு சம்பளத்துக்கு போயிட்டு இருக்கேன், மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கல இப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த வருடம் இந்த guru peyarchi ஒரு சாதகமான பலனை கொடுக்க போகுதுங்க. விரும்பிய இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோக ரீதியாக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். எப்படி வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு அப்படின்னா 9ஆம் இடத்துக்கு அதிபதியும் குரு பகவான். அப்ப 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. 9ஆம் அதிபதி 11ஆம் இடத்துக்கு வர்றது வந்து பாத்தீங்கன்னா 6 9 11 காம்பினேஷன். 6 உத்தியோகம், 9 வெளிநாடு, 11 லாபம். அப்ப உத்தியோக ரீதியா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு, அதன் மூலியமாக லாபம் அப்படிங்கிறது சூப்பரா இந்த கடகராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி 6ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாளா ஏதாவது ஒரு கேஸ் உங்களுக்கு சம்மந்தமே இல்லை, ஆனா உங்களை இன்வால்வ் பண்ணி ஒரு கேஸ் போட்டிருக்காங்க, அது போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த வழக்கும் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கடகராசி பெண்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பாங்க. அது இல்லாமல் இப்ப முடிவுக்கு வரப்போகுதுங்க. மனசுல ஒரு தெளிவு கிடைக்கும். அதாவது கணவன் மனைவி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புங்க. குடும்பத்துல யாருமே என்னை புரிஞ்சுக்கலையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தவங்க கட்டாயம் இல்லை உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்குங்க. 9ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது வெளிநாடு போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொன்னேன். 9 அப்படின்னா தந்தை, தந்தையின் மூலியமாக பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். தந்தைக்கும் உங்களுக்கும் இருந்த அந்த பிரச்சனைகள் வந்து தீரப்போகுதுங்க. தந்தைக்கு அரசாங்கத்தின் மூலியமாக ஏதாவது பணவரவு நிலுவையில் இருந்துச்சுன்னா உங்க தந்தைக்கு வரக்கூடிய அமைப்பு, தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல முன்னேற்றம், தந்தையின் மூலியமாக பூர்வ புண்ணிய சொத்தின் வந்து உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்ப குருவோட பார்வை உங்களுக்கு வந்துட்டு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, 11ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்தை, 5ஆம் இடத்தை, 7ஆம் இடத்தை பார்க்கிறார். தன்னோட 5ஆம் பார்வையாக 3ஆம் இடமான கன்னியை பார்க்கிறாருங்க. இது ரொம்ப அற்புதமான அமைப்பு. 3ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தைரிய வீரியஸ்தானம். உங்க மனசுல ஒரு தைரியம், ஒரு குழப்பத்தினால நீங்க வந்து தைரியத்தை மிஸ் பண்ணியிருப்பீங்க, உங்களோட தைரியமே போயிருக்கும், தன்னம்பிக்கை போயிருக்கும். இதுல குருவோட பார்வைப்படுறதுனால உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகமாகுங்க. உங்க மனசுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ட் வரும். உங்க முகமே வந்து பொலிவாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு. உங்க வார்த்தைகள்லையும் ஒரு நல்ல தெளிவு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. உங்களோட கம்யூனிகேஷன் சூப்பரா இருக்கும். கம்யூனிகேஷன் ஃபீல்டில் வேலை செய்யறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். மீடியால இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு இப்ப பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குங்க. 3ஆம் இடம் அப்படிங்கிறது இளைய சகோதரம். இளைய சகோதரர்களால் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அது இப்ப விலகி உங்களுக்கு நன்மை. அது மட்டும் இல்லாம 11ஆம் இடம்ங்கிறது மூத்த சகோதர ஸ்தானம். அப்ப அவங்களுக்கும் மூத்த சகோதரர்கள் மூலியமாக உங்களுக்கு நன்மை, இளைய சகோதரர்கள் மூலியமாகவும் உங்களுக்கு வந்து நன்மை கிடைக்க போகுதுங்க. உங்களால அவங்களுக்கு நன்மை, அவங்களால உங்களுக்கு நன்மை. அதே மாதிரி 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, இந்த 3ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம். 4ஆம் இடம் அப்படிங்கிறது சொத்து சுகம், அதாவது சொத்துக்கள் குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது 4ஆம் இடம்ங்க. அது வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம் வந்து 12ஆம் இடமா வர்றனால, 4ஆம் பாவத்துக்கு 3ஆம் பாவம் 12ஆம் இடம் வரியமா வர்றனால நீண்ட நாட்களாக ஒரு சொத்து விற்க முடியல, இந்த சொத்தை வித்து தாங்க நாங்க வீடு கட்டலான்ட்டு இருந்தோம், இல்லை அந்த சொத்தை வித்து கடன் அடைக்கலான்ட்டு இருந்தோம், இந்த சொத்தையே விற்க மாட்டேங்குது அப்படிங்கறனால உங்களுக்கு இந்த தடவை கட்டாயம் சொத்துக்கள் விற்கக்கூடிய யோகம், அதை வித்துட்டு சொத்து வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கு. அடுத்து 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான விருட்சகத்தை பார்க்கிறார். 5ஆம் இடம் குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டுங்க. குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லாம ஏற்கனவே எங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்கங்க, எங்களுக்கு குழந்தைங்களுக்காக வளர்ந்த குழந்தைகளுக்காக கல்யாணத்துக்காக பார்த்துட்டு இருக்கோம், ஏன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களோட குழந்தைகளுக்கு கட்டாயம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்கள் குழந்தைங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் உங்க குழந்தைகளால மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. 5ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வரக்கூடிய வாய்ப்பை இந்த கடகராசிக்காரங்க மிஸ் பண்ணாம பயன்படுத்திக்கணும். நீங்க ரொம்ப தெளிவா இந்த விஷயத்துல இருங்க.
அது மட்டும் இல்லாம 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். உங்க பூர்வ புண்ணியத்துல ஏதாவது பிரச்சனைகள் வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா அது வந்து விலக போகுதுங்க. 5ஆம் இடம் குலதெய்வம். குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு இந்த சமயத்துல பரிபூரணமா கிடைக்குங்க. குலதெய்வம் வழிபாடு பண்றது மிகச்சிறந்த யோகத்தை உங்களுக்கு வந்து கொடுக்குங்க. அடுத்து குரு தனது 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் இடம் அப்படின்னா கலத்திர ஸ்தானம்னு சொல்லுவோம். இது வரைக்கும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த சமயத்துல குரு பார்வையின் மூலியமாக திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அருமையா இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைங்க. அஷ்டம சனி ஆரம்பிச்சதுல இருந்தே குடும்பத்துல நிம்மதியே கிடையாதுங்க. எதுக்காக நாங்க வீட்டுக்கு போறோம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றோம்னு நினைச்சிட்டு இருக்க இந்த கடகராசிக்காரங்களுக்கு கட்டாயம் வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சுக்குவாங்க. நீங்க ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசி உங்களுக்குள்ள இருக்க பிரச்சனைகளை சுமூகமாக தீர்த்துக்குவீங்கங்க. குடும்பத்துல இருக்க பெரியவர்களும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவாங்க. அதே மாதிரி புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த நண்பர்கள் மூலியமாகவும் உங்களுக்கு புது புது வாய்ப்புகள் வந்து கிடைக்க போகுதுங்க. வெளிநாடு போகணும்னு நீண்ட நாளா நினைச்சிட்டு இருக்க கடகராசிக்காரங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அற்புதமான யோகம். மாணவர்கள் எடுத்துக்கிட்டா படிப்புல இது வரைக்கும் வந்து எவ்வளவுதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் ஒரு நல்ல மார்க் கிடைக்கல அப்படின்னு புலம்பிட்டு இருக்க இந்த கடகராசி மாணவர்களுக்கு இப்ப நல்ல ஒரு காலகட்டமா இருக்குங்க. உங்களுக்கு படிக்கக்கூடிய ஆர்வம் அதிகரிக்கும், நினைவாற்றல் அதிகமாகும். போட்டித் தேர்வுக்காக காத்துட்டு இருக்கிறவங்க, ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு சாதகமாக முடியுங்க. நீட் எக்ஸாம் இந்த மாதிரி எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாதகமாக இருக்கும் இந்த காலகட்டம். பெண்களை பொறுத்த வரைக்கும் கடகராசி பெண்கள் மிகவும் மென்மையானவர்கள், ரொம்ப சென்சிட்டிவானவங்க. இந்த சமயத்துல உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க கட்டாயம் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சாதகமா நடந்துக்குவாங்க. மீடியால இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம் அற்புதமாக இருக்க போகுதுங்க. உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சனி பகவானுக்கு சனிக்கிழமையில நல்லெண்ணெய் விளக்கு போடுறதும், அனுமன் வழிபாடும் குரு பகவான் வழிபாடும் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். உங்களோட ஜாதக ரீதியா உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு தொழில் சம்பந்தமா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் உங்க ஜாதகத்தை ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வைங்க. உங்க ஜாதகத்தை ஃபுல்லா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.